காலத்திலே உங்களுக்கு தண்ணி மொண்டு கொடுக்க ஆள் இருக்குதா?
யாராவது இருக்கிறார்களா?
ஐயோ ஏண்டா டேய் அவனுக்கு தான் புத்தியில, உனக்கு என்னடா போச்சு புத்தி?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க ஐயா.
டேய் டேய் டேய்,
புத்தி இருக்குதாடா டே உங்களுக்கு?
நாங்க எதனா தப்பா சொல்றோமா? கல்யாணம் பண்ணிக்கங்க ஐயா.
டே வேண்டாம்டா, என்னால ஏந்தே நிக்க முடியலையா.
ஐயா, ஒரு குருவுக்கு எதிர்பார்த்து செய்வது கிடையாது.
அப்படியா?
இத்தனை ஆண்டுகளமாக இந்த வடமதுராபுரியிலே இந்த கம்சனுக்கும் அவர் தங்கைகளுக்கும் அழகாக கல்வியை போதித்து வந்தீர்கள்.
ஆமா. தங்கைகளுக்கும் கல்வியை போதித்து வந்தே
கல்வியை போதித்த உங்களுக்கு கம்ச பூபதி ஐயா குரு காணிக்கை செலுத்த வந்திருக்கிறார்.
உங்களுக்கு. அப்படியா?
இப்போதான் செலுத்த போகிறேன். ஆகையால் உன்னை பார்க்க உடனடி வந்திருக்கிறேன் சுவாமி.
கம்சா, உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்கின்றது, சந்தோஷமாக இருக்கின்றது.
அமருங்க.
இந்த குருக்கு காணிக்கை தர வேண்டும் என்று வந்திருக்கின்றார்.
அது மட்டுமல்ல, அமருங்கள். உண்மைதான்.
சரி ஆகட்டும், நீ
அது மட்டுமல்ல சுவாமி, அமர்கள் அமர்கள். நான் தான் நிற்க வேண்டும், நீங்கள் நிற்கக்கூடாது. அமர்கள்.
அப்படியா? ஆகட்டும்.
நான் எதை கொடுத்தாலும் தாராளமாக பெற்றுக் கொள்கிறேன் என்று எனது கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து தர வேண்டும்.
எது கொடுத்தாலும் சத்தியமா?
ஆமாங்க.
உண்மைதான்.
எந்த பொருளை கேட்டா கொடுத்தாலும் அதை தடையின்றி பெற்றுக் கொள்கிறேன் என்று சத்தியம் செய்து தர வேண்டுமா?
சத்தியம் செய்து கொடுத்தால்தான் உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை பிறக்கும்.
ஒருவேளை
இந்த வார்த்தை ஏதோ சூட்சமம் அடங்கியிருக்கிறது போல் தெரிகிறது.
நீங்கள் வேண்டாம் என்று உரைத்து விட்டால் இந்த வடமதுராபுரியை ஆளக்கூடிய கம்சன் கொடுத்ததை குரு பகவான்
அப்படியா?
வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எனக்கு கஷ்டப்பட அல்லவா?
வாங்கவில்லையே.
மறுத்து விட்டாரே என்ற ஒரு மன வருத்தம் வரும்.
அப்படியா? நீ எந்த பொருளை தந்தாலும் நான் தடையின்றி பெற்றுக்கொள். ஆனா சத்தியம் கேட்கின்றாயே, சத்தியம் செய்து தர வேண்டுமா?
சத்தியம் செய்து தர வேண்டும். ஆமா, உதான் உன் மீது எனக்கு நம்பிக்கை பிறக்கும். ஏன் சத்தியம் செய்து கொடுக்க முடியாதா?
சத்தியம் செய்தால்தான் உனக்கு நம்பிக்கை பிறக்குமா?
அம்மா,
கந்தா, நீ எந்த பொருளை தந்தாலும் அதை தடையின்றி பெற்றுக் கொள்வேன், மன முழுதோடு பெற்றுக் கொள்கிறேன்.
அப்படியா?
இதுவே சத்தியம். எதுவா இருந்தாலும் பொன் பொருளை மூட்டை கட்டு என் வீட்டுக்கு கொண்டு வா, நான்
இது போதும் எனக்கு.
இருப்பா ராஜா, இருடா.
வரேன்.
ஐயோ
அமர்கள் அமர்கள் அமர்கள்.
ராமா,
ஐயா, வயசாகி போச்சு, காது கேட்கல உங்களுக்கு.
மரியாதை குறையுதா?
உட்காருங்க ஐயா.
எந்த பொருளை கொடுத்தாலும்
அவங்க தான் சின்ன வயசுல ஆணி வச்சது.
டேய், மகேந்திர போறாரு அவர் மறையில. வசுதேவரே,
மரியாதை குறையுதா?
இல்லை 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 இல்லை,
உன் பேர் கோபாலா, வசுதேவர் தானா?
ஐயா ஐயா ஐயா, மறந்து விடக்கூடாது.
உட்காரு.
எனது கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறீர்.
எந்த பொருளை கொடுத்தாலும் அதை தடையின்றி பெற்றுக் கொள்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன்.
சத்தியம் மீறக்கூடாது.
குரு செய்து கொடுத்த சத்தியத்தை அதை மாற்றவே மாட்டேன்டா.
உண்மை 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 உண்மை.
என்ன பொருள் தர போகிறா?
நான் கொடுக்க வேண்டிய குரு காணிக்க உங்களுக்கு பொன்னல்ல, பொருள் அல்ல, நாடல்ல, நகரம் அல்ல. நான் கொடுக்க வேண்டிய குரு காணிக்க உனக்கு எனது தங்கைகளே உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க போகிறேன்.
ஏண்டா இறங்கணும்?
கல்யாணம் பண்ண 1000.
இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா! அடா பாவிகளா, டேய் நீ ஆணி வச்சு அப்போ எனக்கு தெரியும்டா உன் வரிசை. இந்த வயதான காலத்தில் தேவகியும் ரோகிணியும் யாரடா?
உம்மால ஆப்புடுற வந்துக்குதுடா, அள்ளி சாப்பிடுறா.
நான் பெற்றெடுத்த பிள்ளைகளாக பாவிக்கின்றேனடா. சின்ன குழந்தைங்கடா. டே வேண்டாடா, நான் சொல்வதை கேளுடா, வேண்டாடா.
குருவே குருவே, உங்களை விட்டா வேற யாரும் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். ஆமாம் ஐயா, இந்த குருவுக்கு காணிக்கையாக நீங்களே திருமணம் செய்து கொள்ளுங்கள். செய்யறியா? ரெண்டாவது ஆணி வைக்கவா?
ஏய், கம்சன் நல்லவன் தான். நீ எப்போது அவனோட கூட்டு சேர்ந்து அப்பா அவன் கெட்டாடா.
5:30 மணிக்கெல்லாம் ஐயா விட்டு போய் எங்க சேர்க்க போறேன்னு பாருங்க.
கம்சா வேண்டாப்பா, நான் சொல்றதை கேளப்பா. நான் வயதானவன். ரோகிணியும் தேவகியும் சின்ன சிறு குழந்தைகள், பச்சிலும் குழந்தைகள். அதை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
உண்மைதான். என்ன திருமணம் செய்து கொண்டுதாக வேண்டும்.
அதை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? எனது வாழ்க்கை அழிந்ததையா.
ஐயா
ஆண்டவா, கம்சா வேண்டாம்பா, நான் சொல்வதை கேளப்பா.
இறைவா
சாவு சொல்றான், கல்யாணம் தானே பண்ணிக்கிறேன்.
சத்தியமாக குழந்தை ஐயா, சாய்க்கும் புயல் ஆனதையா.
ஆனதையா
ஐயா
சாய்க்கும் புயல் ஆனதையா ஐயா.
ஆண்டவா, இறைவா, ஆண்டவா, இது என்ன சோதனை ஆண்டவா? இந்த தள்ளாத வயதில் சின்ன சிறு பிள்ளைகளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? நான் பெற்றெடுத்த குழந்தைகளாக நினைத்தேனே, என்னை அப்பா என்று அழைக்க வேண்டிய குழந்தைகள் என்னை அத்தான் என்று அழைக்க வேண்டுமா? இறைவா, இறைவா, விதியும் மதியும் சேர்ந்ததையா, எனது வாழ்வே அழிந்ததையா. ஐயோ, வேண்டாம்.
விதியும் மதியும் சேர்ந்ததையா, உனது வாழ்க்கையை அழிந்ததையா.
ஆண்டவா, ஆண்டவா, இறைவா,
அழாத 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 அழாத.
விதியும் மதியும் சேர்ந்ததையா, எனது வாழ்வே அழிந்ததையா, சதியும் அதற்கு உணர்ந்த ஐயா,
சதியும் அதற்கு உணர்ந்த ஐயா,
சதியும் அதற்கு உணர்ந்த ஐயா, தாய்க்கு புயலாய் ஆனதையா.
விதியும் மதியும் சேர்ந்ததையா, எனது வாழ்க்கை அழிந்ததையா ஐயா.
ஆண்டவா, வேண்டாம்டா ஆண்டவா, இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா. கன்று இழந்த தாய் பசு போலே ஐயா, ஐயா,
கண்டிட இழந்த தாய்ப்பது போல ஐயா ஐயா.
கன்று இழந்த தாய் பசு போலே கலங்கி வாழ காலமோ இங்கே.
விதியும் மதியும் சேர்ந்ததையா, உனது வாழ்க்கை அழிந்ததையா ஐயா.
உடைய தந்தை எப்படிப்பட்ட மன்னர், எப்படியெல்லாம் வாழ்ந்தார், எப்படியெல்லாம் வாழ்ந்து பேரையும் புகழும் எடுத்த உக்கிரசேன மன்னன் வயிற்றில் பிறந்த யா இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்வது?
என்ன செய்து விட்டேன்? டேய்,
உடன் பிறந்த தங்கைகளுக்கு அழகான ஆடவனை பார்த்து திருமணத்தை சிறப்பா நடத்தி வைப்பதை விடுத்து இந்த வயதான கிழவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று.
அந்த அழகான ஆடவன் நீதான்.
ஐயோ ஐயோ
இதை விட ஆடவன் எங்கடா தெரியும் நானு?
ஆய கலைகள் 64 கற்றுக் கொடுத்த குரு பகவான் ஐயா, இந்த வயதான காலத்திலே உங்களுக்கு தண்ணி மொண்டு கொடுக்க ஆள் இருக்குதா?
குருதா,
யாராவது இருக்கிறார்களா?
ஐயோ, ஏண்டா
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க ஐயா.
அவனுக்கு தான் புத்தி இல்லை, உனக்கு ஏடா போச்சு புத்தி?
டேய் டேய் டேய்,
புத்தி இருக்குதாடா டே உங்களுக்கு?
நாங்க எதனா தப்பா சொல்றோமா? கல்யாணம் பண்ணிக்கங்க ஐயா.
டே வேண்டாம்டா, என்னால ஏந்தே நிக்க முடியலையாடா.
ஐயா
நான் அந்த சின்ன குழந்தைகளை திருமணம் செய்து கொண்டு
ஐயோ, நீங்க கவலைப்படாதீங்க. கல்யாண தாலி மட்டும் நீங்க கட்டுங்க, மீதி நான் பாத்துக்கிறேன் ஐயா.
ஆமா பாத்து.
நான் அடிக்கடிக்கு வீட்டுக்கு வந்து போறேன், கவலைப்படாத.
என்ன பாத்துக்குவ?
கம்சா, நீ யாரு?
முடியுமா? ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா?
பிடிவாத குணம் உள்ளவன், நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் என்று எண்ணம் படைத்தவன். என்ன செய்வது?
இல்லை என்றால் இதே இடத்தில் என் உயிரை மாற்றிக் கொள்வேன்.
இந்த ஐயோ கம்சா, கம்சா, நான் எத்தனை முறை எடுத்துரைத்தோம், அதை நீ கேட்க தயாராக இல்லை.
முடியுமா முடியாதா?
உன்னுடைய தங்கைகள் இருவரும் திருமணத்துக்கு சம்மதித்தால் நான் தடையின்றி ஏற்றுக்கொள்கிறேன்.
அதை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. நாங்களே பேசி பார்த்து விடுகிறேன்.
செய்து கொடுத்த சத்தியத்தின் பிரகாரம்
இந்த வயசன்
சத்தியத்தை மீறக்கூடாது,
சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும்.
உட்காரு உட்காரு
உனது கடமை. அமரு
உன்னை பார்த்தா தானே பயமா இருக்கு.
உட்காரு, ஆணி வச்சு உட்காரு.
அமர் அமரு.
ஆரம்பத்துல வந்தீங்க, சேர போட்டீங்க, காலை பிடிச்சிங்க.
ஏய்
உட்காரு உட்காருடா.
தேவா டே குருடா,
தாலி அறுத்த பசங்க நாங்க உட்காரு, பட்டாலும் கொடுத்துருவோம். உட்காரு
ஏய்
உட்காடுறாங்க அம்மா பிளாஸ்டிக் உட்காரா.
ஏ குரு சாபத்தை ஏத்துக்காதீங்க, விளங்க மாட்டேங்குது.
ஏறாதா? டேய் போடு, முக்காடு போடு. குளூர்ல வச்சு செத்து மாப்பிள்ளை செத்து போட்டான்னு கல்யாணம் நின்று போட போகுது.
போறா, முக்காடு போறா, செத்து போறா.
அப்புறம் போடு, அப்படியே வேலி பிடிச்சிட்டு உட்காந்துரு
ஏய் ஏய் பையா, இங்க வாங்க. இப்போது யாரை சந்திக்க வேண்டும்?
மச்சான்.
நான் உனக்கு மச்சான். நானு மாப்பிள்ளையை பார்த்து விட்டேன் என்று என் தங்கையிடம் சந்தோஷமான விஷயத்தை கூற வேண்டும்.
ஆனா
நீ இதிலிருந்து சென்று என் தங்கையில எடுத்துக் கொண்டு வா.
ஏனென்றால் அழகான ஒரு தங்கைகளை நல்ல ஒரு ஆடவனுக்கு திருமணம் செய்து வைத்தால்
ஏய், இந்த நாட்டுல அவன் பங்கு கேட்பான்டா.
இந்த வடமதுராபுரி நாட்டிலே பங்கு கேட்பார்கள்.
இவன் கேட்பான்டா பங்கு.
இவன் நாளைக்கோ இன்னைக்கோ இருக்க போறான்.
இவன் எப்படி கேட்பான் பங்கு?
குழந்தைங்க தாலி அறுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுச்சுன்னா நம்மளே வச்சு தண்ணி கஞ்சி ஊற்றிக்கலான்ற நான்.
டேய் டேய் டேய், தண்ணி கஞ்சி ஊத்திக்கலாம்யா.
உட்காருங்க குழந்தை.
சீக்கிரம் என்ன விஷயம் மகளை எடுத்துக்கொண்டு வா.
அம்மா
மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு?
அண்ணா
தங்கா, பாத்தியா?
என்னக்கா?
மாப்பிள்ளை கூட திருமணம் ஆச்சுன்னா முதல்ல மொத நான் தான் அவர் கூட பைக்ல போவேன், சரியா?
அக்கா அப்படிலாம் சொல்லாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே போலாம்.
ஏன்?
ஆனா மாப்பிள்ளை கூட நான் தாங்க முன்னாடி உட்காருவேன்.
ஏய் மொத நான் அவர் கூட தியேட்டருக்கு படம் பார்த்துட்டு வந்து அடுத்த வாரம் நீ போ.
என்னக்கா? ம்
ஏய் மாப்பிள்ளை வேற உயரமா இருப்பாரா, குள்ளமா இருப்பாரா, கருப்பா இருப்பாரா,
மாப்பிள்ளை.
தேவகி
குண்டா இருப்பாரா, குட்டியா இருப்பாரா, அந்த மாப்பிள்ளை எப்படி இருப்பாருன்னு
தேவகி
அண்ணனே கேட்டுருவோக்கா.
தெரியல.
ரோகிணி வாருங்கள்.
அண்ணா
என்ன இருவரும் சந்தோஷமா இருக்கிறார்கள் தெரிகிறது.
அண்ணா அண்ணா மாப்பிள்ளைய பார்க்கணும் எங்களுக்கு ஆசை.
என்னவா? அழகான மாப்பிள்ளை பார்த்து விட்டேன்.
எனக்கு அப்ப வச்சிருந்தா எங்க அண்ணன் இந்த
ஐயோ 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 ஐயோ, மாப்பிள்ளை நினைக்க நினைக்க எனக்கு ஐயோ.
நீ மாப்பிள்ளை நீ பாத்துட்டியா?
நான் ஏன் பார்த்த ஊரே பார்த்துக்குது அந்த மாப்பிள்ளை.
உண்மையாவா? அவர் எங்க தம்பி, அவரு அவர் அண்ணா, அவர் தம்பி. மாப்பிள்ளை மாப்பிள்ளைய பாத்துட்டியா? போட்டோ இருக்குதா? மாப்பிள்ளை போட்டோ இருக்கு.
பாத்துட்டியாடா?
மாப்பிள்ளைய
அவ்வளவு அவசரமாம்மா?
எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குடா. நான் முன்ன பின்ன திருமணம் செஞ்சதே கிடையாது தெரியுமா?
எனக்கு மாப்பிள்ளைய பார்க்கணும் போல இருக்குடா.
ஆமாண்டா, இருக்கவே முடியலடா.
உங்களால இருக்கிறத விட்டு
திருமணம் என்று சொல்லி உடனே மாப்பிள்ளை பார்த்து விட்டேன் சொல்லி என் தங்கைக்கு சிரிப்பை சந்தோஷத்தை பார்த்தாயா?
என்ன பண்ற?
என்ன பண்ற? சரி, அது போட்டு வரீங்க.
மாப்பிள்ளைய பாத்துட்டீங்களா அண்ணா? மாப்பிள்ளை எங்கண்ணா இருக்கிறாரு?
மாப்பிள்ளையை நீங்கள் பார்க்க தேவையில்லை, அவரையே இங்கு அழைத்து வந்து விட்டேன் நான்.
ஐயோ அண்ணா, உண்மையோ சொல்றீங்க?
உண்மையாக்குமா?
அக்கா அப்ப எங்க இருக்காரு?
நீங்கள் பார்த்தால் கூட இப்படிப்பட்ட அழகான மாப்பிள்ளை உங்களால் பார்க்க முடியாது.
தெரியும்ண்ணா.
எப்படிப்பட்ட அழகு, எப்படிப்பட்ட அழகு அவர்!
ஆனா அம்மா
ஏய், மன்மதன் போல 32 லட்சம் பொருந்திருக்குமா எங்க அண்ணனுக்கு?
என்ன மன்மதனா?
அந்த மன்மதன் இருக்கு.
மன்மதன் எதுக்கு? அந்த மன்மதனே எரிச்சுட்டாங்க.
அப்ப 33 அழகா?
இப்போ மாப்பிள்ளைய தேடிங்கிறாங்க எரிக்கிறதுக்கு. அவ்வளோ ஒரு அழகு.
ஓ, போறாம படுற அளவுக்கு அழகு.
என்னன்னா உங்களை எப்படி தாலி கட்டி போறாரோ கடைசி வரைக்கும் அப்படியே தாம்மா வச்சிருப்பாரு.
என்னடா? ஓ, கண் கலங்காம எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம வச்சிருப்பாரா?
கண்ணா அவர் எதையுமே கலக்காதையே வச்சிருப்பாரு.
உண்மையாவாடா? அவ்வளவு நல்ல மாப்பிள்ளை தான் அண்ணன் பார்த்திருப்பாரு.
சந்தோஷம் தானே உனக்கு?
அண்ணா
எங்கண்ணா இருக்காரு?
சந்தோஷம் தானே?
சந்தோஷம்ண்ணா, மாப்பிள்ளைய பாக்கணும்ண்ணா.
எங்கண்ணா? எங்க
அந்த மாப்பிள்ளை பார்த்த உடனே என்னை எப்படி வாழ்த்த போகிறார் பாய்?
ஐயோ
சரி, எங்கண்ணா இருக்காரு?
இங்கேதான் இருக்கிறார். அவசரமா
அண்ணா சீக்கிரம் கொண்டு வர.
ஆமா, எங்க இருக்காரு?
மாப்பிள்ளை
எங்கண்ணா?
ஏய் இருடி, நான் தான் முதல்ல பாப்பேன்.
இங்கதான்.
இல்ல நான் தான்.
ஐயோ நான் தான் பாப்பேன்.
ஐயோ அது யாரு தேவையா போராட்டம் வேணாம்.
நான் தான் பாப்பேன்.
ஏன் அப்படி அழுத்தி கிடக்கிறீங்க?
இருவருமே ஒன்றாக பாருங்க.
யார முத பிறந்தது? யாரு முத தங்கச்சி?
முன்னாடி யார் பிறந்தது கேட்கலையா? முன்னாடி நீ தான் பிறந்த,
அப்ப நான் தானே பாக்கணும், எனக்கு தானே.
பின்னாடி யாரா பிறந்தது?
பின்னாடி யாரும் பிறக்க மாட்டாங்க, முன்னாடி தான் பிறப்பாங்க.
அண்ணா நான் தான் பாப்பேன், நான் தான் பாப்பேன்.
சரி, யாரும் சண்டை போடக்கூடாது, இருவரும் ஒன்றாகவே பாருங்க.
ஆமா, உங்களுக்கு வேணாம் எனக்கு வேண்டாம். எந்த பொருளும் உனக்கு பார்ப்போம்.
சரிடி,
சொல்றாங்க.
வாங்க
ஏண்டா நான் அந்த பக்கம் திரும்பி இருக்கிறேன். மாப்பிள்ளைய பார்த்தா எனக்கு வெக்கமா இருக்கும். அதனால சீக்கிரம் அழைச்சிட்டு வாடா.
ஐயோ வெக்கப்படுற அளவுக்கு அவங்க ஒன்னும் கிடையாது.
ஆமா தேவகி, ரோகிணி, மாப்பிள்ளை பார்த்த உடனே இப்போதே தாலி கட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடாது.
மாப்பிள்ளைய பார்க்க போறேன். அண்ணா
நீங்கள்
அண்ணா ஏன்னா மாப்பிள்ளைய பார்த்துட்டு எப்படா தாலி கட்டுவீங்க?
இந்த பாரு, நான் குழந்தையா போறாத.
தாலி மறுநாள் தானே கட்ட வேண்டும், இப்போது கட்டக்கூடாது.
எங்களுக்கு இப்பவே கட்டணும், இப்பவே கட்டணும்.
அம்மா நீ மாப்பிள்ளைய பாருங்க, முதல் ராத்திரியே ஏற்பாடு பண்றேன். உடம்பாலே நாளைக்கே உடம்பால்.
ஏய், என்னடா சொல்றாங்க?
உடம்பாலா?
ஏய் ஏய், கட்ட சீக்கிரம் அடங்க.
ஐயோ ஐயோ முதல் ராத்திரிக்கு பாரு.
மடமடனு திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாசனையான மலர்களா வாங்கிட்டு வந்துட்டா அலங்காரம் பண்ணணும் அறைய.
அக்கா வாங்கக்கா.
ஆமா துணிக்காரையில போடுவாங்க, கவலைப்படாத.
சீக்கிரம்டா அக்கா,
போய் பாருங்க பாருங்க.
டேய் இரண்டு பேரும் போய் பாருமா, அது இருக்கிற பாரு.
கொண்டு வாடா மாப்பிள்ளைய, கொண்டு வாடா சீக்கிரம்.
டேய் மாப்பிள,
அதை உட்காந்துக்கிறாரு பாருமா.
சரி, மாப்பிள்ளை எதுக்கு முக்காடு போட்டிருக்கிறாரு?
தலையில் இருக்கும் ஆடை அகன்று என் தங்கைகள் வந்திருக்கிறார்கள்.
மாப்பிள்ளை நடந்து வந்தாருல்ல, பனியில ஜலக்கிற தோஷம் குடிச்சிக்கிச்சான்.
ஆமா, ஜலக்கிற தோஷம் இல்லடா, ஜலதோஷம்.
அதனால மூக்குல ஊத்தி கிடக்குதான்.
ஏய்
அதனால உட்கார வச்சுக்கிறோம்.
சரி, மாப்பிள்ளைய நாற்காலி போட்டு அமர வைக்காம ஏன்டா கீழே அமர வச்சிருக்கீங்க?
மாப்பிள ரொம்ப நாள் அவர் நாக்காளியில உட்காந்ததுனால சப்ப வரலையா, அதனால கீழே உட்கார வச்சுக்கிறோம்.
பாருமா பாருமா பா. ஏய்
பழமை பழுத்தவரே,
பல்லில்லா கிழவனாச்சே,
சொல்லு
பழமை பழுத்தவரே, பல்லில்ல கிழவரண்ணா.
பழமாய் பழுத்தவரா, பல்லில்லா கிழவனாச்சே, கிழவனை கட்டி கொண்டு, கிழவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறோம்?
வேண்டா பிடிவாதமே அண்ணா.
வார்த்தை கேளுங்க அண்ணா. அண்ணா வேண்டாம் அண்ணா. அண்ணா, அவர் யாருன்னா நம்முடைய குலகுரு.
சொல்லுது கேள். அவர் எப்படிப்பட்டவர்?
ஐயோ வேண்டாம் அண்ணா, இந்த திருமணம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அண்ணா.
இவரை போய் வேண்டாம் என்று சொல்கிறாயே, பார்த்தால் எப்படித்தான் இருப்பார்?
அண்ணா அண்ணா அண்ணா, உலகத்திலே மாதா பிதா குரு தெய்வம் என்று உரைப்பார்களே, தாய்க்கும் தந்தைக்கும் அடுத்ததாக இருப்பது குருதானே.
எதிலும் சுறுசுறுப்பு இவருக்கு. சொல்லுது கேள்.
அப்படி குருவாக இருக்க கூடியவர்களை நாங்கள் எப்படி நான் திருமணம் செய்து கொள்ள முடியும்?
அது மட்டும் இல்லாம இவர் ஏன் உங்களுக்கு ஒன்றாக திருமணத்தை நடத்தி வைப்பது தெரியுமா?
அண்ணா, ஒரு வயது என்ன, எங்களுடைய வயது என்னன்னா அண்ணா,
வயது போகட்டுமா? வயது போகட்டும், வயது அயல் நாட்டில் மாப்பிள்ளை பார்த்தால் இந்த நாட்டில் பங்கு கேட்பானா? நம்ம சொத்துல பங்கு கொடுத்தால் என் நிலைமை என்ன ஆகுது?
ஐயோ அதற்காக அண்ணா அந்த 60 ஜோடி இந்த 20க்கு ஈடாகுமா, ஜோடாகுமா?
இவன் பங்கு கேட்பானா? ஈடு ஆகும்.
அண்ணா
உங்களை எப்படி கண்காலமா வைத்திருக்க போகிறான் அவன்? சொல்றதுக்கு திருமணம் செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
அண்ணா, இந்த திருமணம் எங்களால் செய்து கொள்ள ஒப்புக்கொள்ள முடியாதுண்ணா.
முடியாதுண்ணா,
தேவகி
எங்களுக்கு வேண்டாம்
எங்களுக்கு அண்ணா,
மோகினி, உயிரை வச்சிருக்கிறேன்.
வேண்டாம் அண்ணா, எங்களால முடியாது அண்ணா.
சொல்றதுக்கு
போனாலும் சரி, இந்த திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ள முடியாது அண்ணா, முடியாதுண்ணா.
ஒப்புக்கல. ஏய் அடிச்சா கொல்லுவேன். உயிரை வாழ்க்கை
வேண்டாம் அண்ணா.
ஐயோ
அண்ணா,
திருமணம் செய்து கொள்ள.
சீரிய சிறந்து தன்னை சீற்றத்துடன் பார்ப்பது
பார்ப்பதும் ஏன் சிறிய சிறந்து மிக சீற்றத்துடன் பார்ப்பதும் ஏன்?
அண்ணா, சீரிய சிறந்து தன்னை சீற்றத்துடன் பார்ப்பதும் ஏன்? பாவம் நான் என்ன செய்தேன்? பழி வாங்க
பழி வாங்க துடிக்கின்றீரே
அண்ணா,
அண்ணா அண்ணா அண்ணா.
அண்ணா, கோபம் குணமளிக்கும், நல்ல குணத்துடன் வாழ்ந்திட.